உஷஸி மாகத மங்கள காயனை உஷஸி மாகத மங்கள காயனை ஜடிதி ஜாக்ருஹி ஜாக்ருஹி ஜாக்ருஸி அதிக்ருபார்த்ர கடாக்ஷ நிரீக்ஷணை அதிக்ருபார்த்ர கடாக்ஷ நிரீக்ஷணை ஜகதிதம் ஜகதம்பு ஸுகீ குரு. புள்ளினங்கள் பண்ணமைத்து பூபாகம் இசைத்திருக்க புள்ளினங்கள் பண்ணமைத்து பூபாகம் இசைத்திருக்க வெள்ளியதும் முளைத்ததம்மா வெண்ணிலவே எழுந்தருள்வாய். வெள்ளியதும் முளைத்ததம்மா வெண்ணிலவே எழுந்தருள்வாய். காதளவில் நீண்டிருக்கும் கண்ணிமைகள் மலர்ந்திடவே காதளவில் நீண்டிருக்கும் கண்ணிமைகள் மலர்ந்திடவே சீதளமே புவி அனைத்தும் சீர்பெறவே எழுந்தருள்வாய். சீதளமே புவி அனைத்தும் சீர்பெறவே எழுந்தருள்வாய். செம்பொன்னால் வடிவமைத்து செய்து வைத்த மாளிகையில் செம்பொன்னால் வடிவமைத்து செய்து வைத்த மாளிகையில் ஆயிரமாம் தோரணங்கள் அர்த்தமணி மண்டபங்கள் ஆயிரமாம் தோரணங்கள் அர்த்தமணி மண்டபங்கள் செய்கையே உனக்கெனவே செதுக்கி வைத்த மண்டபத்தில் செய்கையே உனக்கெனவே செதுக்கி வைத்த மண்டபத்தில் பார் முழுதும் போற்றிடவே வீற்றிருக்க வந்தருள்வாய். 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 ஏற்றி வைத்த தீபங்கள் எரிகுடனே ஒளிர்ந்திருக்க ஏற்றி வைத்த தீபங்கள் எகுடனே ஒகிழ்ந்திருக்க போற்றி உன்னை வேண்டி நிற்கும் பக்தர் மனம் கரித்திருக்க மாற்று மனம் மாறாத மகள்கரித்திருக்க மாற்று மனம் மாறாத மகள்கரித்திருக்க காற்றேகும் பல்லக்கில் கற்பகமே எழுந்தருள்வாய். காற்றேகும் பல்லக்கில் கற்பகமே எழுந்தருள்வாய். தகதக்கும் தங்கத்தில் தாங்கி நிற்க தூணமைத்து பகபகத்து உரம் மயக்கும் முத்துபிதான தீகே பகபகத்து உரம் மயக்கும் முத்துபிதான தீகே ஜொகை ஜொகைக்கும் ரத்தினங்கள் பதித்த சிம்மாசனத்தில் ஜொகை ஜொகைக்கும் ரத்தினங்கள் பதித்த சிம்மாசனத்தில் குருவிருக்க வேண்டுகின்றோம் கோகிலமே வந்தருள்வாய். குருவிருக்க வேண்டுகின்றோம் கோகிலமே வந்தருள்வாய். குருவிருக்க வேண்டுகின்றோம் கோகிலமே வந்தருள்வாய். கோகிலமே வந்தருள்வாய். தாயுன்னை தாங்கி நிற்கும் தாமரையும் இதழெடுத்து தாயுன்னை தாங்கி நிற்கும் தாமரையும் இதழெடுத்து மகவனின் பெயர் கொண்ட கிரந்தி மகள் சேர்த்தெடுத்து ஆய்ந்து என்னும் மகளெடுத்து தூய கங்கை நீரில் இட்டு ஆய்ந்து என்னும் மகளெடுத்து தூய கங்கை நீரில் இட்டு தேமகள் ஓர் தாகிணைகள் தூய்மை செய்ய நீ அருள்வாய். ஆய்ந்து இன்னுமாக எடுத்து தூய கங்கை நீரில் இட்டு ஆய்ந்து இன்னுமாக எடுத்து தூய கங்கை நீரில் இட்டு தேமகள் ஓர் தாகிணைகள் தூய்மை செய்ய நீ அருள்வாய். தேமகள் ஓர் தாவினைகள் தூய்மை செய்ய நீ அருள்வாய். எண்ணுகின்ற எண்ணம் முதல் பண்ணுகின்ற செயல் வகைக்கும், எண்ணுகின்ற எண்ணம் முதல் பண்ணுகின்ற செயல் வகைக்கும் கண்ணுதலான் இடப்பாகம் கொண்டவரே உனக்கேயாம். கண்ணுதலான் இடப்பாகம் கொண்டவரே உனக்கேயாம். சந்தனத்தால் நீரெடுத்து சமர்ப்பணம் செய்யுகின்றோம். சந்தனத்தால் நீரெடுத்து சமர்ப்பணம் செய்யுகின்றோம். சியாமகையே கோமகமே கருணையுடன் ஏற்றருள்வாய். சியாமகையே கோமகமே கருணையுடன் ஏற்றருள்வாய். கருணையுடன் ஏற்றருள்வாய். ஏற்றருள்வாய் கருணையுடன் ஏற்றருள்வாய். ஏற்றருள்வாய் கருணை ஏற்றருள்வாய். ஏற்றருள்வாய் கருணையுடன் ஏற்றருள்வாய். சியாமகையே கோமகமே கருணையுடன் ஏற்றருள்வாய். கருணையுடன் ஏற்றருள்வாய். ஏற்றருள்வாய். ஏலமுடன் சாதிக்காய் சேர்த்திட்ட குடிநீரை, ஏலமுடன் சாதிக்காய் சேர்த்திட்ட குடிநீரை கோகையலில் கொண்டவரே, கோகையலில் கொண்டவரே கொஞ்சம் நீ பருகிடுவாய். பாலோடு தேன் கலந்தே பொன் செம்பில் தருகின்றோம். வேகாடும் விழியுடையாய், வேகாடும் விழியுடையாய் விருப்பமுடன் பருகிடுவாய். வேகாடும் விழியுடையாய் விருப்பமுடன் பருகிடுவாய்.